அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையுமே நீங்கள் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விவரம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அந்த அன்றைக்கி நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குறா கிடாரி கண்ணுங்க. காங்கேயத்தில் குறாங்கிறது வந்து ஒரு நிற வேறுபாடுங்க. மயிலை, காரி, செவலை, காராம்பசு, குறா அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ஒரு நிற வேறுபாடுங்க. குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காது உள்மடலுங்க, கொம்புகள், 4 கொலாம்பு, வால், மூக்கினுடைய மேல் பகுதி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் இருக்குங்க. வால் பார்த்திங்கன்னா கருமுடி இல்லாமல் செம்பட்டை வாஞ்ச மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரி கண்ணுங்க. குறா கண்ணு, கிடாரி கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல குணம்ங்க. டாப் கிளாஸான ப்ரீடு குவாலிட்டிங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து கன்றுகள் வந்து தெளிவான கன்றுகளை நிறைய கேட்குறாங்க. ஆனால் நல்ல மாட்டுக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கன்றுகள் வந்து நம்ம கொண்டு வர்றதில் நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. ஏன்னா எண்ணிக்கை காங்கேயம் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரியான குறா கன்றுகள்லாம் நம்ம பதிவாக கொண்டு வந்து ஒரு வருஷம் இருக்குங்க. பால் மயிலை அப்பப்போ வருதுங்க. மற்றபடி இயல்பான மயிலை கன்றுகள் வருது. இந்த தெளிவான நல்ல குவாலிட்டியான காங்கேயம் குறா கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. எல்லா ப்ரீட்லேயுமே இந்த குறாங்கிற கலர் வருதுங்க. குதிரைகளில் வந்து பியூர் ஒயிட்டாக இருந்தால் அது நொக்ரான்னு சொல்கிறாங்க. கலப்பின மாடுகளில் கூட இப்போ வந்து நொக்ரா மாடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. காங்கேயத்தில் புலிக்குளம் ப்ரீடில், உம்பளச்சேரி எல்லா ப்ரீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பியூர் ஒயிட்டாக இருந்தால் அதை வந்து குறா கலர்னு சொல்கிறாங்க. அதுக்கான அடையாளங்கள் தான் கொம்பு, காது உள்மடலுங்க, கொலாம்புகள், மூக்கினுடைய மேல் பகுதி, வால், இது எல்லாமே வந்து கருப்பு இல்லாமல் இருக்கிறது தான் இந்த குறாவுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டிங்க. அது நிறை சினையானாலும் கண்ணு போட்டாலும் இளம் சினையானாலும் அதனுடைய வாழ்நாள் முழுவதுமே அதே பியூர் ஒயிட்டில் இருக்குங்க. வெயிலில் நல்லா கழுவி நிறுத்தினோம்னா மினு மின்னு மின்ற அளவுக்கு இருக்குங்க. தெளிவான ப்ரீடு குவாலிட்டி கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி சாகிவால் கிராஸ் கிடாரி கண்ணுங்க. அதாவது சாகிவால் மாட்டுக்கு ரெட் சிந்தி செனையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. நல்ல தெளிவான கறவை மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. நல்ல தொப்புல இருக்கும், நல்ல காம்புகள் ஓர்ஸுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மாதங்கள் இருக்குங்க. நல்ல இலவார கன்று, நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவாக இருக்குங்க. சாகிவால் மாட்டுக்கு ரெட் சிந்தி செனையூசி போட்டு பிறந்த ஒரு தரமான கிடாரி கன்று. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நல்ல குணம்ங்க, தெளிவான கன்று.
நல்ல பால் வர்க்கமாக வந்து சேருங்க. தலையீட்டில் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு ஒரு 4 லிட்டர் கறக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்களில் இன்னும் கூடுதலான கறவை கொண்டு வர முடியுங்க. வீட்டில் நல்ல அழகான கண்ணாக வட இந்திய கிடாரி கன்று, பால் வர்க்கமான கண்ணாக தேர்வு செஞ்சு குணமான கண்ணாக வச்சுருக்கணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். விற்பனை விலை 28,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. சுரட்டை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதம் ஆகுதுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்று. காதுகள் நல்லா பெருங்காதுங்க. கொம்பு சுருள் கொம்புங்க. வால் வந்து பூவாலுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. பராமரிப்பில் அடிப்படையாக பண்ண வேண்டியது குடல் புழு நீக்கம்ங்க. கன்றுகள் வந்து 30 நாள் பிறந்ததுலேருந்து 25வது நாள் டு 30வது நாளுக்குள்ளே ஒரு தடவை குடல் புழு நீக்கம் செய்யணும். அதுக்கப்புறம் 6 மாதம் வயது வரைக்கும் 30 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் குடல் புழு நீக்கம். 6 மாதத்துக்கு மேற்பட்டு 60 நாட்களுக்கு ஒரு முறைங்கிறத முறையாக செஞ்சோம்னா கன்றுகள் நல்ல ஊக்கமாக இருக்குங்க. ஒரு 40வது நாள் 50வது நாளில் இருந்தே கன்றுகளுக்கு வந்து கடலை புண்ணாக்கு, மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை வந்து ஊற வச்சு தண்ணி கொடுத்து பழக்கிக்கிட்டோம்னா பால் கம்மியாக விட்டாலும் கண்ணை தெளிவாக கொண்டு வரலாமுங்க. இது வந்து ஒரு பால்கார்ட்ட இருந்த எருமையினுடைய கன்றுங்க. அதனால் கண்ணுக்கான அளவான பால் தான் விட்டுருக்காங்க. ஆனால் நல்ல ப்ரீடுங்க. தெளிவான கண், பூவால், சுருள் கொம்பு, காதுகள் நல்லா பெருங்காது, கால் ஊக்கம் நல்ல ஊக்கம்ங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. எருமைக்கன்று வேணும்னு நினைக்கிறீங்க, மற்ற மாடுகள் கழிக்கிற கூலத்தை சாப்பிட்றதுக்கு வேணும்னா தாராளமாக இந்த மாதிரியான எருமை கன்றுகளை வளர்க்கலாமுங்க. மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலத்தை அப்படியே கொண்டாந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடாதுங்க. வெயிலில் ஒரு 3 நாள் 2 நாளைக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் அதை உதறி விட்டு கொண்டு வந்து போடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. நிறைய இடங்களில் ஒரு 10 கால்நடைகள் வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு எருமை கன்று வச்சுருக்குறாங்க. அது ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு பணம் பண்ணிடுங்க. பொதுவாக வருஷத்தில் வந்து ஒரு 4 to 5 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைகளில் வெளி மாநில விவசாயிகளுக்கு அங்கே இருக்கிற அரசாங்கம் வந்து கால்நடை வாங்குறதுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க.
அவங்க முதன்மையாக இங்கே வர்றது வந்து எருமைகள் வாங்குறதுக்கு வர்றாங்க, கலப்பின மாடுகள் வாங்குறதுக்கு வர்றாங்க. எருமைகளை தலையீத்து ரெண்டாநீத்தை விரும்பி வாங்குறாங்க. பிரீடு குவாலிட்டியான எருமைகள் இருந்ததுன்னா 60,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் ரூபா வரைக்கும் லோனுக்கே வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. 10 மாதத்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல உடல் அமைப்பு, தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கன்று வேணும், காளைக்கன்று வேணும், நல்ல குவாலிட்டியான கன்னாக வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, நல்ல கொம்பு தலையில் எல்லோரும் பிடிச்சி எல்லோரும் வளர்க்குற மாதிரி நல்ல சூட்டிப்பான கன்னாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. பதிவில் மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்று, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க, தாடை வந்து அளவான தாடைங்க, நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில் நல்ல மாடாக வந்து சேருங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பதிவில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நேரில் போய் பார்த்து முடிவு பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு டாப் கிளாஸான காங்கேயம் காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க, தாடை அளவான தாடைங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. ஒரு இனவிருத்திக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ மஞ்சு விரட்டுக்கோ ரேஸுக்கோ எதுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் தெளிவாக வச்சுருக்க முடியும். ஒரு டாப் கிளாஸான காராம்பசு கன்று, காளைக்கன்று, பயங்கர சுறுசுறுப்பான கன்று, 12 மாதங்கள் வயதாகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, கன்றுகளை பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் கொடுங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு வந்து வேறு கன்றுகள் இதை விட நல்ல பெட்டரான ஒரு கன்று இருந்து அதை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. என்றைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு நேரில் போய் பார்த்துட்டு இருக்கிற கன்றுகளில் எது பெஸ்ட்டான கன்று உங்களுக்கு பிடிச்ச கன்றோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். குவாலிட்டியான காராம்பசு கன்று, காலக்கன்று, 12 மாதங்கள் வயது, விற்பனை விலை 38,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 4 மாதம் சினைங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான காராம்பசு சினை கிடாரிங்க. தலையீத்து ஜெட் பிளாக் நிறம், சினைக்கு உத்தரவாதம், குணத்துக்கு உத்தரவாதம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. 4 பல்லுங்க, தலையீத்து, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அதாவது காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணாலும் இதனுடைய தாய்மாடுகள் மயிலையாக இருந்ததுன்னா மயிலக்கன்று போடுறது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. 4 பல்லில் இருக்குது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கிற அளவுக்கு குணத்துலேயும் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாம். சினைக்கு உத்தரவாதம்ங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, 4 பல்லில் இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்குங்க, தெளிவாக மறை இல்லாமல் இருக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. விலை மற்ற விவரங்களை டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.